அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆஹ் இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, எங்களோட வீட்டை மரவள்ளி கிழங்கு புட்டும் காலை சாப்பாடு, ஆஹ் தேங்காய் இடிச்ச சம்பலும் ஆஹ் செய்ய போறோம். வாங்க பார்க்கலாம்.
வைக்கிறதா?
நல்ல கிழங்குன்னு
ம்.
சுட சுட மரவள்ளி கிழங்கு புட்டு அவிச்சு தேங்காய் சம்பலும் இடிச்சு சாப்பிடுவோம் காலை சாப்பாடு.
சாப்பிடுவோம்.
சின்ன வெங்காயம் போட்டா நல்லா இருக்கும் சம்பலுக்கு. மரவள்ளி கிழங்கு நல்ல பெரிய கிழங்கு. இது வெள்ளை வெங்காயம் போட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இந்த வெள்ளை வெங்காயம் போடுறதா?
வெங்காயம் எல்லாம் இப்ப மழைக்கு அழுகுது.
ம்.
சரியா மழை என்ன இன்றைக்கு?
ஓ,
நேற்று மழை தான்.
நேற்று
இருபத்தெட்டாம் தேதி இருபத்தெட்டாம் தேதி மட்டும் மழையா ரெண்டு கேச்சான்.
ம்.
இருபத்தெட்டாம் இப்போ இந்த பத்தொன்பது தேதி.
ம்.
இந்த எத்தனை நாள் பிடிச்ச மழை? பொங்கலுக்கு முதல்ல வச்சு பிடிச்சதுனே.
பொங்கல் ஒன்பது நாள்
பொங்கல் என்ன கிழமை வந்தது?
செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய்க்கிழமை. ஒன்பது நாள் இருக்கு இல்லை, செவ்வாய்க்கிழமைண்டா இந்த ஞாயிற்றுக்கிழமை நீ
ஓ. ஓ.
வேற பேர் தெரியாதானே இந்த கிழங்குல.
சரி.
நல்ல கிழங்கு தானே.
சின்ன வெங்காயம்.
ஓ, இதை விட சின்ன வெங்காயம் உரிக்கண்டா, உரிக்கிற கஷ்டம்.
ம். கட்டரில் போட்டு வேண்டியதானே இது.
ஓ,
ம்.
கட்டரில் சீவி போட்டு
ம்.
அவிச்சா சரி. சுட்ட சுட இறக்க இறக்க சாப்பிடணும்.
நல்லா இருக்குமா?
ம் ம் முழக்கம் என்ன மழையோட நேற்று இன்றைக்கு முழங்கல, நேற்று முழங்கினது. நேற்று பின்னர் சரி இரவெல்லாம் முழக்கம் என்ன மழை. கட்டரால சீவி போட்டு தான் புட்டா வைக்கணும். சம்பலுக்கு சம்பல் அடிக்கிறது காஞ்ச வச்சியா.
நம்மளுக்கு போடுறது.
காலை சாப்பாடு மரவள்ளி கிழங்கு புட்டும் தேங்காய் சம்பலும்.
இது சின்ன ஜீவன் இல்லாம இதாக எடுக்கலாம் எடுத்தாங்க.
ஓ, இந்த அடிக்கு இது ஆக சின்ன வரும்.
ஆனால் நாங்கள்
இந்த அடிக்கு இது வந்து ஆக சின்ன இஞ்சி இந்த ஆக சின்ன வரும். இது கொஞ்சம் பெருசால சீவனா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். நல்லா பெரிய கிழங்குன்னு. ஓ, அதிகம் நல்லா மாவாடிக்குது மாக்கிழங்கா.
வேறு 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 வேற யாரு அதில் எடுபடலைண்ணே வேறு. இது மரவள்ளி கிழங்கு நல்லா சீவி வச்சிருக்குது. ம் தேங்காய் பூ போடுவோம் மரவள்ளி கிழங்கு புட்டுக்கு. உப்பு தூள் போடுவோம். நல்லா குழச்சி விடுவோம். தேங்காயும் போட்டுருக்கு, உப்பு தூளும் போட்டிருக்கு.
என்ன தேங்காய் சம்பல்.
இன்னைக்கு மழைக்கும் புட்டு நல்லா தான் இருக்கும். மழையும் பெய்யுது. இந்த ஒரு இது இப்ப சம்பலுக்கு காஞ்சோஜியா கொஞ்சம் வெங்காயத்தையும் தாளிச்சு எடுப்போம்.
இது சம்பலுக்கு தேவையான சாமான். கொச்சிக்காய் போட்டு முதல்ல தாளிப்பு கொஞ்சம் பொரிச்செடுத்தா நல்லா இருக்கிறது தானே. நல்லா வாசமாக இருக்கும். பொரிச்செடுத்தா டேஸ்டாக இருக்கும், வாசமாக இருக்கும்.
வெங்காயத்தையும் பொரிக்கணுமா?
ஓ, வெங்காயத்தையும் பொரிக்கும். சரி, கொஞ்சம் பொரிச்சு எடுப்போம். பொரிச்சு எடுத்து போட்டு வெங்காயம் இது ஏற போதும்.
கலர் சரி போல.
ஓ ஓ இன்னும் கொஞ்சம் இது செஞ்சு விட்டுடு.
கலர் சரி.
பொரி பட்டாதான் நல்லா இது வெங்காயத்தையும் போடுவோம். புதையேறுது கொச்சிக்காய் இது வெள்ளைப்புட்டையும் கொஞ்சம் போட்டு எடுப்போம். எண்ணெயில் புட்டு குழலுக்கு போட்டுவோம். போட்டு அடுப்புல வச்சுடுவோம். நல்லா கொச்சிக்காய் காரம் ஏறிட்டு மூக்குக்கெல்லாம் ஏறாது. மூன்று லைன் போட்டு வச்சு விட்டா சரியா அவிஞ்சிரும். கொச்சிக்காய் என்னென்ன நல்லா போகுது இல்லப்பா. சரியான காரம் என்ன அந்த கொச்சிக்காய் நல்லா மூக்கு கொண்டு போய் அடிச்சிட்டு. கொச்சிக்காய் வேலை இன்னும் மூக்கெல்லாம் பத்து அவியட்டும். தேங்காய் சம்பலுக்கு கொச்சிக்காயை போட்டு முதல்ல இடிப்போம். பொரிச்சு வச்சு அது முதல் இடிக்கட்டும், இடிபடட்டும் நல்லா. உப்பை உப்பு தூளையும் போட்டு விட்டா இடிப்பட்ட பிறகு போடுவோமே. இப்ப போடுவோம் உப்பு தூளை. இல்ல நீங்க இடிங்க என்ன, உப்பை போடுவோம், பிறகு தூளை போடுவோம். உப்பை போடுவோம் என்ன, தேவையான அளவு உப்பு என்ன.
நல்லா இடி பட்டோன்னு சொல்லுங்க. தேங்காயை போடுவோம். வச்சுக்கா கொஞ்சம் நல்லா இடி படணும் தானே. அந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் எடுங்களேன். தேங்காய் இப்போ போடுவோம். இப்போ வச்சுக்க இடி பட்டு தானே. ம் போட்டு வெங்காயத்தையும் போடணுமே. அது கொஞ்சம் இடி பட்டு வரக்குள்ள வெங்காயத்தை போடுவோம். வெள்ளைப்பூடா போட்டுடுங்க. வெள்ளைப்பூடு சின்ன வெங்காயம் பொரிச்சு போட்டு வச்சிருக்கி. ம் கடைசியில புளிய விட்ட மாட்டாரி.
புளியா விட்டாக நான் கவரும் பண்ணு தேசி புளிய சம்பலுக்கு தேசிக்காய் புளியுது. அங்கால புட்டு சட்டிய அடுப்புல இருக்கு, அதெல்லாம் பார்த்து காட்டு. இன்னும் கொஞ்சம் அவியணும். தேசி புளிய ஊத்திய. ம் வணக்கம். சம்பல் ரெடி ஆயிட்ட. சரியான உரப்பா இருக்குது சம்பல். இப்ப சாப்பிட்டு பார்த்ததுல ம் சரியான உரப்பு. கொச்சிக்காய் கொஞ்சம் என்ன பண்ணா உரப்பு கூட இந்த கொச்சிக்காய் நல்ல கொச்சிக்காய் கூட. சம்பல் வேலை முடிஞ்சு அந்த புட்டு வேலை முடியல, என்ன புட்டு வேலை முடியல என்ன. அது குழல்ல அவிக்காம அந்த இதுல அவிக்கிறேன்டா.
இப்போ நல்லா அவிஞ்சிட்டு புட்டு, மரவள்ளி கிழங்கு புட்டு. கொஞ்சம் கிட்ட வந்து காட்டேன்.
அரிசி மாவு புட்டு மாதிரி இருக்குதானே?
ஓ,
ம். கிட்டடுக்கு.
இப்போ புட்டுக்குழல்ல வச்ச புட்டுக்குழல் வந்து நல்லா அவியுது இல்லை, கொஞ்சம் புட்டுக்குழல் பழுது. அதுக்காக இதில் மாற்றி இப்போ ஸ்டீமரில் வச்சுட்டு நல்லா அவிஞ்சிட்டு. இதில் கிட்ட வந்து காட்டுங்க, நல்லா அவிஞ்சிருக்கு.
ஓ, அந்த மாதிரி வந்துருக்கு.
ஓ, அது அந்த புட்டுக்குழல் வந்து கொஞ்சம் அண்டுதில்லை.
ம். ஓ.
புட்டுக்குழல்ல வைக்கலாம், பண்டு கட்டியும் வைக்கலாம்.
ஓ.
அது எப்படி வண்டு கட்டியண்டா?
அது பண்டுன்ற சீலை சுற்றி பானையில் சுற்றி போட்டு அப்படியும் அவிக்கலாம், இந்த ஸ்டீமர்லையும் அவிக்கலாம். மற்றது
குழலை.
குழல்லையும் அவிக்கலாம். மற்ற புட்டு சட்டி இருக்குது, புட்டு சட்டிலையும் அவிக்கலாம். புட்டு சட்டி என்று சொல்லி அந்த என்ன தென்னை ஓலையால் தென்னோலையில் வச்சு, தென்னோலையோ பனோலை என்ன பனை ஓலையில் வச்சு பானைக்குள்ளே வச்சு அவிக்கிறது, அதுலேயும் அவிக்கலாம்.
ஓ. பனா. ம். அதில் வைக்கலாம் என்ன?
ஓ, இப்போ புட்டு ரெடி ஆயிட்டு.
ம்.
காலை சாப்பாடு.
எட்டு மணி சாப்பாடு.
ஓ, காலை சாப்பாடு. மழையும் தானே.
ம்.
மரவள்ளி கிழங்கு வந்து ஒன்றரை கிலோ எடுத்தேன்.
ம்.
இப்போ ஆக்கள் கொஞ்சம் கூடாண்டா ஒன்றரை கிலோ எடுத்தா ஒரு கிலோ அதான் தேவையான அளவு எடுக்கலாம் நமக்கு. இப்போ எத்தனை பேர் ஆக்களோ அவ்வளோ பேருக்கு ஒரு கிலோ, ஒன்றரை கிலோ, ரெண்டு கிலோ அப்படி எடுத்தா.
எடுக்கலாம் எடுக்கலாம். ஓ.
புட்டு சட்டி மாற்றியாச்சு. அதில் ஒரு குழல் இல்லை, ரெண்டு குழல் புட்டாவி பட்டது அதில்.
ஆவி வெளியால் போனதால் தானே இது.
ஓ, அது சட்டி கொஞ்சம் இதாக பைத்து.
ஆமாம்.
என்ன அவ்வளோ எடுத்து சாப்பிடும் காலை சாப்பாடு.
காலை சாப்பாடு.
புட்டும் மரவள்ளி கிழங்கு புட்டும் தேங்காய் சம்பலும் ரெடி ஆயிட்டு காலை சாப்பாடு.
ரெடி ஆயிட்டு.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்க பார்க்குறவங்களா இருந்தால் subscribe பண்ணி போட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.